Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கனை வச்சு ஒரு அசத்தலான somberichicken எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
somberichicken செய்கிறதுக்கு முதல்ல நம்ம மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த பிறகு இது போல் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிட்ட பிறகு ஜாரில் ஒரு ஒரு வெங்காயம் இது போல் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். அடுத்தது பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம். அடுத்தது அரைச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துட்டு அரைச்ச மசாலா பவுடரையும் அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கினே இருக்கணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நம்ம வதக்கிட்டே இருக்கலாங்க. இதன் கூட கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி இந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா பைண்ட் ஆகணும், நல்லா வதங்கணும். இதன் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். மசாலாலாம் நல்லா கொதித்ததும் க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆஃப் கேஜி சிக்கனை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு இதை கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோன்னா சூப்பரான somberichicken தயாராகிடும். கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் பரிமளா கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.